என் வீட்டுக்காரருமே தான் அவ்வளவும் பாடுபடுவோம். எல்லாம் லவ் மேரேஜான்னு கூட கேட்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஊரை விட்டு வெளியே வர மாட்டாங்க, வீட்டு பெரியவங்கெல்லாம். நம்ம என்ன செய்ய சொல்லுங்கள்? கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க, ஒட்டுக்க செஞ்சாலும் முடியாது. சேகர் த பாஸ். ஆ நலம்ப்பா நலம். நீங்கள் நலமா? என்ன தொழில் பண்ணுறீங்க? ரொம்ப நன்றி, வணக்கம். மூலம் தனுசு ராசி திருவோணம். தனுசு ராசிக்கு இப்போ சூப்பரான நேரம், கேட்கவே வேண்டாம். உங்களுக்கே தெரியுமே, தொட்டதெல்லாம் துலங்குற நேரம். ஆ நன்றி. சிம்ம ராசிக்கா? சிம்ம ராசி சூரியன் வீடு. நீங்கள் நினச்ச நேரம் நினச்சது செய்யலாம். எல்லாம் உங்களுக்கு சூரியன் ஒத்து வருவார். சிம்ம ராசிக்காரங்க மேச ராசிக்காரங்கெல்லாம் சாதனையாளர்கள். தொட்டதெல்லாம் தொடங்கும். நீங்கள் ஒ ஒன்றாந்தேதி கூட செய்யலாம். ஆனால் ஒன்றாந்தேதி பேங்க்கில் ரஷ்ஷு ரொம்ப இருக்கும். பத்தாந்தேதி போகலாம். ஏன்னா சூரியனுக்குள்ள நம்பர் ஒன்று. ஒன்றாந்தேதி, பத்தாந்தேதி, பத்தொம்போதாந்தேதி அப்படி போகலாம். சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கும். ஒன்று, பத்தொம்போது, பத்து அப்படி போங்க. சுகந்தா ஆறு ஏழு மூணு பத்து பன்னெண்டு எட்டு இருபது இருபத்தொன்று ரெண்டு ஒன்று மூணு. நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. வியாழக்கிழமை குருவுக்கு ஆறு நெய் விளக்கு போடுங்க. சரியா? முருகருக்கு மூணு நெய் விளக்கு போட்டு செவ்வரளி சாத்தி கும்பிடுங்க. ஒரு இருபத்தி ஓரு செவ்வாய்க்கிழமை போய் கும்பிடுங்க. நீங்கள் கும்பிட கும்பிட உங்களுக்கு வழி தன்னால் கிடைக்கும். சரிங்களா?
விருச்சிக ராசிக்காரங்க தேள் கொடுக்கு, வார்த்தைகள்லாம் தேள் கொடுக்கு போல தான் இருக்கும். கோபம் பொத்துக்கிட்டு வரும். செவ்வாய் வீடு, பொறுமையாக போகணும். தியானம் பழகுங்க. கோபத்தை கொஞ்சம் அடக்க பாருங்க. ப நல்ல படிப்பாளியாக இருப்பீங்க. உங்களுக்கு உரிய தெய்வம் முருகர். முருகரை போய் கும்பிட கும்பிட ஜம்முன்னு இருப்பீங்க. ஆ பீளமேடு ஆஞ்சநேயர் கும்பிட்டா நோய் நொடி வராது. கூட்டம் கூட்டம் சொல்ல முடியாது. கோவை பீளமேடு ஆஞ்சநேயருக்கு அவ்வளவு கூட்டம். தாராளமாக போய் நீங்கள், ஆமாம் ஆமாம், படத்தில் இருக்கிறது பீளமேடு ஆஞ்சநேயர். ஆமாம், கரெக்ட். அபதக அபயகஸ்தத்தோடு இருக்கார் பாருங்க. இவர் மேக்க பார்க்க இருக்கார். அதனால இவரை போய் வணங்குனீங்கன்னா நோய் நொடி வராது. ஆஞ்சநேயர் மேக்க பார்க்க இருந்தால் அந்த வீட்டில் நோய் நொடிகள் வராது. மணி மணி மிதுன ராசி புனர்பூசம் கன்சீவாகி. உங்களுக்கு என்ன பேபி வேணுமோ அதை நினைங்க. பொன் குழந்தை வேணும்னா அம்பிகையை போய் வெள்ளிக்கிழமை தோறும் கும்பிடுங்க. ஆண் குழந்தை வேணும்னா உங்களுக்கு எந்த கோயில் ரொம்ப பிரியமோ அந்த கோயிலுக்கு ஒரு ஜான் உயரத்துக்கு மணி வாங்கி கட்டுங்க. ஆண் குழந்தை கிடைக்கும்.